வணக்கம். நாம வாழ்ற இந்த நிலமே ரெண்டா உடையுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதையில்ல. நம்ம பூமிக்கு கீழே நிஜமாவே ஒரு கண்டம் மெதுவா பிளந்துட்டு இருக்கு. அது ஏன் நடக்குது? அதனால நம்ம எதிர்காலத்துக்கு என்ன ஆகும்? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அப்போ இந்தியா நிஜமாவே ரெண்டா உடைய போகுதா? இந்த கேள்வி கேட்கும் போதே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குல்ல? ஆனா பயப்படாதீங்க, இது இன்னைக்கோ நாளைக்கோ நடக்க போற விஷயம் இல்ல. இது கோடிக்கணக்கான வருஷமா மெதுவா நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான புவியியல் மாற்றம். அது என்னன்னு தான் நாம இப்போ விலவாரியா பார்க்க போறோம். சரி, நம்மளோட இந்த தேடல் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல ஒரு கண்டம் எப்படி உடையுதுன்னு பார்ப்போம். அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய டெக்டானிக் மோதலை பத்தி தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா இமயமலை ஏன் இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்குன்னு பார்த்துட்டு, கடைசியா பல கோடி வருஷங்கள் கழிச்சு நம்ம பூமி எப்படி இருக்கும், இந்த பெரிய கதையில நம்ம இடம் என்னன்னு யோசிக்கலாம். ஓகே, முதல்ல ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன். நாம இப்ப பேச போறது அடுத்த வாரம் நடக்க போற ஒரு விஷயம் கிடையாது. இது மனுஷங்க இந்த பூமியில வர்றதுக்கு பல காலத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச ஒரு விஷயம். இன்னும் பல கோடி வருஷத்துக்கு இது தொடரும். அப்போ இந்த பெரிய பிளவு எங்க தான் நடக்குது? இங்க பாருங்க, இமயமலையோட அடிவாரத்துல இருக்கிற இந்த மாநிலங்களுக்கு கீழே தான் அந்த பெரிய டெக்டானிக் தட்டு மெதுவா பிரிஞ்சிட்டு வருதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சரி, இந்த பிளவுக்கு என்னதான் காரணம்? சிம்பிளா சொல்லணும்னா, பூமிக்கு அடியில நம்ம கண்ணுக்கு தெரியாம ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பெரிய ராட்சச தட்டுகள் ரொம்ப மெதுவா ஆனா பயங்கர சக்தியோட ஒன்னோட ஒன்னு மோதிட்டு இருக்கு. இந்த சண்டையில இருக்கிற ரெண்டு பேர் யாருன்னா, ஒன்னு நம்ம இந்தியன் பிளேட், இன்னொன்னு யுரேஷியன் பிளேட். பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் பிளேட் தனியா ஒரு தீவு மாதிரி வந்து வடக்கு பக்கமா நகர்ந்து அங்க ஏற்கனவே இருந்த பெரிய யுரேஷியன் பிளேட் மேல டமார்னு மோதிருச்சு. அந்த மோதல் இன்னும் முடியல, இன்னைக்கும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. சரி, இந்த டெக்டானிக் அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம பூமி ஒரு பெரிய முட்டைன்னு வச்சுக்கோங்க. அதோட ஓடு ஒரே துண்டா இல்லாம உடைஞ்சு போன மாதிரி நிறைய துண்டுகளா இருக்கு. இந்த துண்டுகளைத்தான் பிளேட்ஸ் அல்லது தட்டுகள்னு சொல்றோம். இதுங்க மெதுவா நகரும் போது ஒன்னோட ஒன்னு இடிச்சுக்கும். அப்பதான் பூகம்பம் வருது, இமயமலை மாதிரி பெரிய மலைகள் உருவாகுது. நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த பெரிய சக்திக்கு நம்மால பார்க்க முடியற ஒரு ஆதாரம் வேணும்னா அது நம்ம இமயமலை தான். ஆமாம், இந்த ரெண்டு தட்டுகளும் மோதுறதுனால தான் இமயமலை உருவாகி இன்னைக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த மோதலோட சக்தி எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கணுமா? இங்க பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் இமயமலை கிட்டத்தட்ட த்ரீல இருந்து ஃபோர் மில்லிமீட்டர் உயரம் அதிகமாகுது. கேட்க சின்னதா இருக்கலாம், நம்ம நகம் வளர்ற வேகத்தை விட கூட இது கம்மி தான். ஆனா யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி கோடிக்கணக்கான வருஷமா வளர்ந்துதான் இன்னைக்கு உலகத்தோட உயரமான மலையா நிக்குது. அப்போ இமயமலையை உருவாக்குற இந்த சக்திக்கு ரெண்டு முகம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மலைய உயரமா வளர வைக்குது, இன்னொரு பக்கம் இந்த அழுத்தம் தான் அப்பப்போ பெரிய பூகம்பங்களா வெடிக்குது. அதனால தான் அந்த பகுதி முழுக்கவே ஒரு ஹை ரிஸ்க் பூகம்ப மண்டலமா இருக்கு. சரி, இமயமலையில நடக்கிற இந்த விஷயத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் பெருசா யோசிப்போமா? இதே மாதிரி சக்திகள் நம்ம பூமியோட ரொம்ப ரொம்ப தூரத்து எதிர்காலத்தை எப்படி மாத்த போகுது? வாங்க, ஒரு டைம் டிராவல் போலாம்.
இன்னும் ஒரு பதினஞ்சாயிரம் வருஷத்துல சஹாரா பாலைவனம் ஒரு பச்சை பசேல்னு காடா மாற வாய்ப்பு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். ஒரு நூத்தி பத்து மில்லியன் வருஷம் கழிச்சு ஆப்பிரிக்கா கண்டமே ரெண்டா உடைஞ்சு நடுவுல ஒரு புது கடல் உருவாகும். ரொம்ப ரொம்ப தூரம் போனா, அதாவது ஒரு ஏழு புள்ளி அஞ்சு பில்லியன் வருஷம் கழிச்சு நம்ம சூரியனே ஒரு பெரிய நெருப்பு பந்தா மாறி நம்ம பூமியையும் நிலாவையும் விழுங்கிடலாம். இதெல்லாம் வெறும் கணிப்புகள் தான். ஆனா காலத்தோட அளவையும் நம்ம கிரகத்தோட மாற்றத்தையும் இது நல்லாவே காட்டுது இல்லையா? இப்படி பில்லியன் கணக்கான வருஷங்கள் நடக்கிற மாற்றங்களுக்கு நடுவுல மனுஷங்களான நாம எங்க இருக்கோம்? இந்த பெரிய காலச்சக்கரத்துல நம்மளோட இடம் உண்மையில என்ன? அத பத்தி கொஞ்சம் யோசிப்போம். இந்த முழு பேச்சையும் ஒரே வரியில சொன்னோம்னா இந்த மேற்கோள் சரியா இருக்கும். பூமியோட வயச கணக்குல வச்சா ஐம்பதாயிரம் வருஷங்கிறது வெறும் அரை செகண்ட் மாதிரி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மனுஷங்களோட மொத்த நாகரிகமே பூமியோட பார்வையில ஒரு கண்ணை சிமிட்டுற நேரம்தான்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். நம்ம பூமிங்கிறது வெறும் கல்லும் மண்ணும் இல்ல. அது ஒரு உயிருள்ள, மூச்சு விடுற, தன்னைத்தானே மாத்திக்கிட்டே இருக்கிற ஒரு கிரகம். கோடிக்கணக்கான வருஷமா நடந்துட்டு இருக்கிற இந்த பெரிய நாடகத்துல கொஞ்ச நேரமே வர்ற நம்மளோட ரோல் என்ன? நம்ம வாழ்ற இந்த ஒரு நொடியோட உண்மையான அர்த்தம் என்ன? யோசிச்சு பாருங்க. நன்றி.